உன் தாய் வராகி உன் வீட்டு வாசலுக்கு அதிர்ஷ்டத்தோடு வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று சொன்ன சொல்லின்படி உனக்கான வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு நான் உனக்காக ஒருவரை தயார்படுத்தி விட்டேன். அதிரடி மாற்றத்தோடு உனக்கான நபரின் வாழ்க்கையும் மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி இருக்கும் ஒவ்வொரு செயலையும் கண்காணித்து எது நடக்க வேண்டுமோ அதை தருவதற்காக வந்திருக்கும் போது நீ என்னை பார்த்தும் காலத்தை கடத்தி விடாதே. என் கண்ணின் மணியே, நான் சொல்லும் இந்த நபர்தான் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார். உனக்காக யாருமே இல்லை என்றுதானே வருத்தப்பட்டாய். தனிமையில் போராட்டம் எப்பொழுதுதான் முடிவுக்கு வரப்போகிறது என்றுதானே மனம் குலைந்து கொண்டிருந்தாய். உன் மனதில் இருக்கின்ற அத்தனை சொல்லுக்கும் செயலுக்கும் விடையாக அவரே வந்து உன் வெற்றியை தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும்போது நீ வருத்தப்படாதே. நிறை குறை இரண்டுமே கலந்ததுதானே வாழ்க்கை. அந்த நிறை குறையை மட்டுமே தூக்கி பிடித்து கொண்டு இருக்காதே என்று தான் சொல்கிறேன். குறைகளை விட்டொழித்து விட்டு நிறையை மட்டுமே எடுத்துக்கொண்டு உனக்கான வெற்றியை பெறுவதற்காக யார் உன்னோடு சேர்ந்து பாடுபட்டு கொண்டு இருக்கின்றார்களோ அவர்கள்தான் உனக்கானவர்கள். அது மட்டுமல்ல, உன் மௌனத்தில் உள்ள கோபத்தையும் உன் கோபத்தில் உள்ள பேச்சுகளையும் யார் ஒருவரால் புரிந்து கொள்ள முடிகிறதோ அவர்கள்தான் உனக்கானவர்கள். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதை நீ அறிவதற்கு முன்பதாகவே உன்னை சுற்றி இருக்கும் விஷயத்தை நிழல் போல உனக்காக உன்னோடு சேர்ந்து வந்து கொண்டு இருப்பவர்தான் உனக்கானவர். அப்படிப்பட்ட உரிமையுள்ள உனக்கானவரை நான் உன்னிடத்தில் அனுமதித்து விட்டேன் என்பதை உணர்த்தி கொள்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ வெறும் நன்றி என்னும் சொல்லை காணிக்கையாக்கி விடாமல் உனக்கான வெற்றியை பதிலடியாக கொடுத்து கொண்டே இரு. நிச்சயம் நீ எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்து பின்வாங்காமல் நம்பிக்கையோடு செயல்படு. வெற்றி உனக்காகவே வரும்.
இழந்து போனதை அங்கு மீட்டெடுக்க முடியாமல் தவித்து கொண்டு இருந்தாய், தேடிக்கொண்டு இருந்தாய். கலங்காதே, நீ இழந்த இடத்தை பிடிக்க ஊன்றுகோலாக உனக்கு அந்த உறவானவரை உன்னருகில் இருந்து உன்னை வழிநடத்தத்தான் போகிறார்கள். உன் வாழ்வு அங்கு எப்படியெல்லாம் அங்கு மாறப்போகிறது என்பதை பொறுத்திருந்து பார். காலம் என்று ஒன்று இருக்கும் வரை இந்த வராகி தாயும் உன்னருகில் இருப்பேன். கலங்காதே என் பிள்ளையே, கலக்கமடையாதே. எதிர்கொள்ளும் எல்லாவற்றிலும் வலிமையை நான் உனக்கு தருவேன். எதிர்மறை எண்ணங்கள் வராமல் பார்த்துக்கொள். என்னால் முடியும் என்ற நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு விஷயத்தையும் எதிர்கொண்டே இரு. எல்லோரும் என்னை விமர்சிக்கிறார்களே, எல்லோரும் என்னை விட்டு விலகுகிறார்களே என்று கலங்காதே. விமர்சனங்கள் தான் நீ பலம் வாய்ந்தவராக மாற்றுவதற்கான சூட்சமத்தை உனக்கு கற்று தந்து கொண்டே இருக்கிறது. வாழ்க்கையில் மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் மனமுடைந்து இருக்கும் பொழுது தாயே வராகியே என்னை பார்க்க வரமாட்டாயா என்று வருந்தி கொண்டு இருக்கின்றாய். உன்னை காக்கும் சக்தியாக இந்த தாய் இருக்கும் பொழுது நிச்சயமாக அதற்கு பதிலடி கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றேன். நீயே கதி என்று எண்ணி எத்தனை எத்தனை தடவை கையெடுத்து கும்பிட்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, உன் மனதில் எந்த தீய சக்திக்கும் இடம் கொடுக்காமல் நீ உன் வாழ்க்கையை நல்விதமாக வாழ்வதற்கான எல்லா வலிமையும் பெற்றுக்கொண்டு இருக்கின்றாய். நல்ல மனதை வழிநடத்த இந்த வராகி துணையோடு உனக்கான உறவானவரும் வந்து சேரத்தான் போகிறார். நீ நம்பிக்கை கொள். உனக்கு வாழ்க்கையில் எதை கொடுத்தால் எதை சந்தோஷமாக நீ பெற்றுக்கொள்வாயோ அதை கொடுப்பதற்காகத்தான் நான் வந்து இருக்கின்றேன். நீ செயல்படுத்துகின்ற எல்லா காரியத்திலும் நான் உன் துன்பத்தையும் துயரத்தையும் தடுப்பதற்கு, உன் கரடு முரடான பாதையெல்லாம் அங்கு சீர் செய்வதற்கு, நீ எங்கே தடமாறினாலும் எங்கே உன் இலக்கை விட்டு சென்றாலும் அதையெல்லாம் சரி செய்து உன்னை செதுக்கிக் கொண்டு இருக்கின்றேன். சோதனை வந்து விட்டதே என்று நீ துயரத்தை நினைத்து நினைத்து அழுது கொண்டு இருக்கின்றாய். அந்த துயரத்தை கடந்து வருவதும் போல் உன் வாழ்க்கையில் சாதனையை நடத்தி அந்த சாதனையின் விடியலை நான் உனக்கே உனக்கென்று நிரந்தரமாக்க வந்திருக்கின்றேன். உன் முத்தான அனுபவத்தினை பெறுவாய் என் பிள்ளையே. அந்த அனுபவம் அனுபவமாக நிரந்தரமாக நின்று விடுமோ என்று சிந்திக்காதே. யார் சொன்னது நிரந்தரமாக நின்றுவிடும் என்று? உனக்கான வாழ்க்கையில் உனக்கே உனக்கென்று உனக்கு எப்படியெல்லாம் நான் அங்கு மிக பெரும் வெற்றியை தர முடியுமோ அப்படியெல்லாம் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் உருக்கமான மனநிலை, சிறப்பான செயல்பாடுகள் உன் எதிர்கால வாழ்க்கைக்கு அங்கு ஆணிவேராக அமைந்து கொண்டு இருக்கும் பொழுது நான் இருக்க பயமேன்? உன் மனமுருகி தவிக்கும் போதெல்லாம் நீ வழிபடும் இந்த வராகி தாய் உன்னருகில் இருப்பதே நீ மறந்தும் மறுத்து கொண்டும் இருக்காதே. கால சக்கரத்தில் சுழன்று கொண்டு இருக்கும்போது இங்கு உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அவர்களுக்கு புரிவதில்லை. தாழ்ந்தவன் உயர்ந்து தான் ஆக வேண்டும், உயர்ந்தவன் தாழ்ந்து தான் ஆக வேண்டும். ஏனென்றால் சக்கரம் என்பது சுழன்று கொண்டல்லவா இருக்கும். அதுபோலத்தான் நீ காத்திருந்த காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. எப்படி என் முன் எரியும் இந்த தீப ஒளியானது அங்கு வெளிச்சத்தை தந்து கொண்டு இருக்கின்றதோ அதுபோலத்தான் என் தங்க பிள்ளையே உன் வாழ்க்கையின் பிரகாசமாக்க நான் வந்து விட்டேன். வாழ்க்கை பூத்து குலுங்கும் நேரம் வந்து விட்டது. உன் தலைவிதி இப்படித்தான் இருக்கும், இனி யாராலையும் மாற்ற முடியாது என்று நினைத்து கொண்டவர்கள் மத்தியில் இந்த வராகி தாய் மாற்றுவதற்கு நான் வந்து விட்டேன். விதியை சதி செய்தாலும் அதை நான் அங்கு மாற்றி தருவதற்கு இந்த வராகி வந்து இருக்கும் பொழுது என்னை வணங்கு, உன் விதி மாறத்தான் போகிறது. 1000 கதவுகளை மூடி வைத்து விட்டு சென்றாலும் அத்தனையும் அடித்து நொறுக்கிவிட்டு என் பிள்ளைகளுக்கான வெற்றியை கொடுப்பதற்கு நான் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போவேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து கொள் என் பிள்ளையே. உன் இஷ்டப்படி எல்லாம் நடந்து கொண்டு இருக்கின்றது தாயே.
ஆனால் எனக்கு ஒரு நன்மை நடந்த பாடில்லையே என்று சிந்திக்காதே. உன் இஷ்டப்படி நடக்கிறது என்றால் எப்பொழுதுமே அவள் ஒரு தாய்க்கும் பிள்ளைக்குமான உறவு நல்லதையும் நன்மையும் செய்கின்ற உறவாகத்தானே இருக்கும். இந்த தாயானவள் தன் பிள்ளைக்கு எப்படி கெடுதல் நினைப்பாள்? அதுபோலத்தான் நான் என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் அதில் உனக்கு நன்மை மட்டும்தான் கிடைக்கப் போகிறது. உன் பலவீனத்தால் பல விஷயங்களை இழந்து கொண்டு இருக்காதே. நீ எப்படி வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த வாழ்க்கைக்கான முயற்சிகளை முன்னெடுத்து சென்று கொண்டே இரு. நீ என்ன செய்தாலுமே இங்கு குற்றம் சொல்பவர்களை நினைத்து வருத்தப்படாதே. அலட்சியமாக விட்டு விடுபவர்களை நினைத்து நீயும் அங்கு வருந்தாதே. எல்லாம் விதி போல் நடந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்து கொண்டு இருந்தாலும் அத்தனையும் தாண்டி உனக்கான நேர்மறையான வார்த்தைகள் தான் உன்னை மாற்றத்தின் வழி நடத்தி சென்று கொண்டு இருக்கின்றது. உன் வாழ்க்கையை நடத்துவதற்கு உனக்கான விஷயத்தில் அங்கு உன்னை மிக பெரும் மாற்றத்திற்கு அழைத்துச் செல்கிறது. என் பிள்ளையே, நீ சரியான பாதையில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றாய். நீயோ உன் வெற்றியை பெறுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்காதே. என்ன செய்தாலும் ஏது செய்தாலும் நான் உனக்கான விஷயத்தில் நம்பிக்கையோடும் செயல்பாட்டோடும் உன்னை வாழ வைத்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் மிக உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. உன் மன உளைச்சலால் தானே இப்பொழுது என் ஆலயத்திற்கு தேடி வந்து துன்பத்தோடும் துயரத்தோடும் கண்ணீரோடும் அழுது கொண்டு இருக்கின்றாய்.
உன் அத்தனை நிலைகளிலிருந்தும் உன்னை காப்பாற்றி உனக்கான வெற்றியை தருவதற்காகத்தான் உனக்கானவரை உன்னோடு கரம் சேர்க்க வந்து இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்றுதான் அவர் சொல்லி வந்து இருக்கின்றார். அப்படி இருக்கும் பொழுது உன் கஷ்டத்தை நினைத்து நீ கலங்கிக் கொள்ளாதே. உன் சந்தோஷத்தை கொடுக்க நான் வந்து இருக்கும் போது நீ நினைத்தது தான் நடக்கப் போகிறது. என் பிள்ளையே, நீ உயிராக நேசித்த உறவு உனக்காகவே வந்து கொண்டு இருக்கும் போது அனுதினமும் எதை நினைத்து நீ அழுது கொண்டு இருக்கின்றாய்? அழாதே. உன் வாராகி தாய் இங்கு சர்வ காலமும் உன்னோடு தான் இருந்து கொண்டு உன்னை காத்து கொண்டு இருக்கின்றேன். நீ நினைத்தது நடக்கவில்லையோ என்று நினைத்து கொண்டு காலம் கடந்து விட்டதோ என்று எண்ணி விடாதே. எத்துணை காலங்கள் கடந்தாலும் அந்த நிலையிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னை நான் வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்லத்தான் வந்திருக்கின்றேன். இன்பமும் துன்பமும் சரிசமமாக நீ ஏற்றுக்கொண்டு உனக்கான பாதையை முன்னெடுத்து சொல். நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் நீ நீயாகவே இருந்து செயல்பட்டால் வெற்றி உனதாக மாறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்பத்தை கடந்து வந்தால்தான் உனக்கான விடை கிடைக்கும் என்பதில் நீ உறுதியாகத்தானே இருக்கின்றாய். இதோ இந்த இன்பத்தை நான் உனக்காகவே கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்கச் செய்வதற்காக வந்திருக்கின்றேன். அந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. இனி ஏனும் கவலைப்படாதே. உனக்கான பாதையை தேர்ந்தெடுப்பதில் உன்னை விட நான் அறிந்து கொண்டு இதுதான் உனக்கு வேண்டும் என்பதை சொல்வதற்கு வந்திருக்கும் போது
நீ எதற்காக தங்க பிள்ளையே அழுது கொண்டு இருக்கின்றாய்? உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்க வேண்டிய தருணத்தில் தான் கிடைத்து கொண்டு இருக்கின்றது. அதன் பிறகு சற்றும் மனம் தளராதே. இதோ உனக்கான ஒருவர் உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கும்போது நீ நிச்சயமாக வெற்றி என்னும் ஒன்றைத்தான் பெறப்போகிறாய். நீ எடுத்து வைத்த காரியத்திலும் வெற்றி மேல் வெற்றியை பெறப்போகிறாய். நம்பிக்கையோடு இரு. நான் அல்லவா உனக்கு நல்லதை நடத்தி தரப்போகிறேன். வெற்றி நிச்சயம். ஓம் வராகி தாயே போற்றி.